ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, குடும்பமே உட்காந்து அழுதுட்டு இருக்கு. பட்டினத்தார் அழுகுறார். எல்லாருக்கும் ஆச்சரியம். சாமி எல்லாத்தையும் திறந்தவர், பட்டினத்தார் எல்லாத்தையும் திறந்தவர். எல்லாத்தையும் திறந்த சாமி நம்ம வீட்டுல நடந்த சாவுக்கு அழுகுறாரு சாமி அப்படின்னு அவர்கிட்ட போய் எல்லாரும் அழுதாங்க. அவரு சொன்னாரு, டேய் நான் செத்தவனுக்காக அழுவலடா, நாளைக்கு சாக போற உங்களுக்காக அழுவுறேன்டா. நீயும் இது மாதிரிதான் சாக போற, ஆனா அது தெரியாம நீ எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறியே அப்படின்னு. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம பெரிய ஆளு, நம்ம இறந்துட்டோம்னா அவ்வளவுதான் தத்தளிச்சிருவாங்க, அப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒருத்தன் ஒரு சாமியார்கிட்ட போய் சொன்னான், நான் srivilliputhur periyamariamman கோவில் சொற்பொழிவுக்கு போனேன், அங்க சுமதி ஸ்ரீன்னு ஒரு அம்மா பேசினாங்க. இந்த சமய sorpolivu மன்றத்தினர் தான் கூட்டிட்டு வந்தாங்களாம். இந்த காளீஸ்வரன் ஐயா, சுப்பிரமணிய ஐயாலாம் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க பேசும்போது சொன்னாங்க, நீங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க இறந்துட்டா எல்லாரும் உங்களையே நினைச்சு அழுதுட்டு இருப்பாங்களா, அப்பெல்லாம் கிடையாது, அடுத்த நிமிஷமே அவங்க வேலையை பார்க்க போயிருவாங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. எனக்கு இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசை, நீங்க தான் சாமி உதவி பண்ணணும். நான் என்னடா பண்ணணும்? இல்ல நான் கொஞ்சம் சாகுற மாதிரி நடிக்கிறேன், என் வீட்டுல என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் சாமி. சரிடா, நான் உனக்கு ஒரு உதவி பண்றேன், ஒரு மருந்து தரேன், நீ அதை வாயில வச்சு சாப்பிடு, நீ அடுத்த அரை மணி நேரத்துக்கு எந்திரிக்க மாட்ட. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் இதய துடிப்பு நின்னுருச்சுன்னு தான் சொல்லுவாங்க. என்ன நடக்குதுன்றத உனக்கு தெரியாது. அரை மணி நேரம் கழிச்சு நான் வந்து எழுப்புவேன், ஓங்கி ஒரு அடி அடிப்பேன், நீ முழிச்சிருவ. அப்பா அவங்க உன்னை சுத்தி பேசுறதெல்லாம் கேட்கும், நீ தெரிஞ்சுக்க. இவன் சொன்னான், என் பொண்டாட்டி என்னை நினைச்சு அழுவா சாமி, என் பையன் என் காலை கட்டி பிடிச்சிட்டு கதறுவா சாமி, என் பொண்ணு அப்பா அப்பான்னு துடிப்பா சாமி. டேய் முதல்ல நம்ம திட்டத்தை போடுவோம், அப்புறம் பார்ப்போம். சரின்னு அந்த மாத்திரைய போட்டுட்டு அவன் படுத்துட்டான். அரை மணி நேரத்துல ஏதோ நடந்துருச்சுன்னு சொந்தக்காரங்க தாரை தப்பட்டை எல்லாம் வந்தாச்சு, எல்லாரும் அழுகுறாங்க. இவருக்கு தெரியல, ஏன்னா அரை மணி நேரம் கழிச்சு சாமியார் வந்து ஓங்கி ஒரு அடி அடிச்சாதானே இவர் முழிப்பாரு. சாமியார் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. srivilliputhurக்குள்ள நுழையிறாரு, மழை பெய்யுது. srivilliputhurல மழை. சாமியார் பார்த்தார், சரி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போவோமேன்னு அவர் ஒரு மழைக்கு ஒதுங்கிட்டார் ஒரு இடத்துல. இப்ப பணத்தை தூக்கிட்டு வீட்டுல இருந்து வெளியில வந்தாங்களா, முன்னாடி 2 பேர் தூக்குவாங்களா, அதுல ஒருத்தன் அங்க ஒரு தூண் இருந்துச்சு, அந்த தூண்ல போய் இப்படி இடிச்சிட்டான். எல்லாரும் பதறினாங்க, ஐயோ ஐயோ. இடிச்ச வேகத்துல இவன் முழிச்சுட்டான். ஏன்னா சாமியார் என்ன சொன்னாரு, நான் அடிச்சா உனக்கு முழிப்பு வந்துருனாரா, தூண்ல இடிச்சோன்னே இவன் எந்திரிச்சு உக்காந்துட்டான்.
எந்திரிச்சு உக்காந்துட்டு மனைவி அங்கிட்டு ஓடிட்டா, பையன் ஓடிட்டா, எல்லாரும் போனத்தை டப்புன்னு போட்டுட்டு எல்லாரும் ஓடிட்டாங்க. இவன் எந்திரிச்சு நான் சாகல, நான் உயிரோட தான் இருக்கிறேன். பையன் சொன்னான், அமெரிக்கால இருந்து லீவ் போட்டுட்டு வந்தது வேஸ்டா போச்சுப்பா. அவன் கவலை அவனுக்கு. ஏங்க நீங்க இன்னும் சாகலையாங்க? இல்லம்மா, இப்பதான் சாமியார் வரார், நீங்க செத்துட்டீங்கன்னு நினைச்சேங்க அப்படின்னு மனைவி அழுவுறா, பையன் புள்ள எல்லாரும் அழுவுறாங்க. இவனுக்கும் அழுகையா வருது. அடுத்த நாள் சாமியார்ட்ட போய் சொன்னா, பாத்தீங்கல்ல எல்லாரும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க, இந்த sumathi sri அம்மா சொன்னது பொய்ங்க. சாமியார் சொன்னார், டே நான் லேட்டா வந்துட்டேன்டா, அதனால உனக்கு ஒன்னும் விஷயம் தெரியல, இந்த வாரம் கரெக்டா வந்துடுறேன், என்ன நடக்குதுன்னு பாரு. அடுத்த வாரம் அதே மாதிரி சாமியார் மாத்திரை கொடுத்தார். இவன் மாத்திரை போட்டான், படுத்தான், தூங்கிட்டான். மறுபடியும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புனாங்க. தார தப்படையெல்லாம் வந்தாச்சு, அழுதாங்க. சுடுகாட்டுக்கு இப்ப வீட்டுல இருந்து வெளியில கொண்டு வராங்க. முன்னாடி 2 பேர், பின்னாடி 2 பேர் கொண்டு வராங்க. இங்க இருந்த அம்மா, பொணத்துக்கு பின்னாடி இருந்த மனைவி, அந்த அம்மா நில்லுங்க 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 ஐயோ அப்படின்னு முன்னாடி ஓடி வந்துச்சு. இவனுக்கு முழிப்பு வந்துருச்சு ஏற்கனவே. நம்ம பொண்டாட்டி பாரு, வீட்டை விட்டு போறோம், மனசு கேட்காம எப்படி துடிக்கிறா, இந்த சாமியார் வரட்டும். இப்ப பொண்டாட்டி சொன்னா, ஏங்க தயவு செஞ்சு இந்த தூண்ல இடிச்சிடாதீங்க, அத சொல்லதான் வேகமா ஓடி வந்து நீ தூண்ல இடிச்சு மறுபடியும் எந்திரிச்சிட்டு வந்துட்டாரு வை. எந்திரிச்சிட்டாருன்னா நாளை காலைல என்ன டிஃபன் வைக்க போற, மதியானம் என்ன சமைக்க போற, எனக்கு 2 காய் வேணும், நைட்டுக்கு அடை ஊத்தும் பாரு, அதனால இடிக்காம பத்திரமா கொண்டு போய் எரிச்சிடுங்கடா. அவன் கேட்டான், இல்ல நம்ம இப்படியே படுத்துக்கிறதா நமக்கு நல்லது, இதுக்கு மேல எந்திரிச்சு நம்ம மரியாதையை நம்ம காப்பாத்திக்குவோம். இதுதாங்க உலகம். பட்டினத்தார் அதை தான் பாடினார். நீ நினைச்சிட்டு இருக்கிற நீ இறந்து போயிட்டா எல்லாரும் உனக்காக அழுவாங்க நினைச்சிட்டு இருக்கிற, அப்படி இல்லப்பா.